மனிதர்களே மனிதர்களே, நாங்கள் எங்கள் ஊரில் அடுப்பு பற்ற வைக்கும்போது, ஒலை வைக்கும்போது, சோறாக்கும்போது ரெண்டு துண்ணூரை பகவானுக்கு இந்த குக்கரில் பூசிட்டு தான் நாங்கள் சாமியை வணங்கிட்டு தான் அடுப்பு பற்ற வைப்போம். அதே மாதிரி நான் பாருங்கள், இன்றைக்கி வந்து அரிசி போட்டு குக்கர் வந்து ரெடி பண்ணிட்டேன், ஒலை பற்ற வச்சுட்டேன். இப்போ எப்படி பற்ற வைக்கிறது அடுப்புங்கிறத பாருங்கள், காட்டுறேன். டட்டனா அடுப்பு எரியுதா? ஆமாம், நம்ம ரெசிபியில் சோறாக்க தயாராகிட்டோம். அடுத்தபடியாக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம் சைடிஷுக்காக வேண்டி. தக்காளி வெங்காயம் வணக்கி தக்காளி தொக்குக்கு ரெடி ஆகிட்டோம். செய்முறை அப்புறம் போடுறோம்.
அதற்கு உண்டாத்துக் கொள்ளப் போகிறோம், போட போகிறோம். ஒன்றாக பாருங்கள். ஆமாம், கொஞ்சோண்டு சோம்பு சீரகம், அடுத்தபடியாக கொஞ்சோண்டு கடுகு. இது காஞ்சி முடிஞ்சோடனே கருவேப்பிலை தழை, அடுத்தபடியாக வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம், உருளைக்கிழங்கு. இதை போட்டு நன்றாக வணக்க வேண்டும். ஆமாம், இப்போ வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா இதெல்லாம் தக்காளி போடல, உருளைக்கிழங்கு வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்குது. நல்லா வணங்கிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், தக்காளி போடுறோம். அடுத்தபடியாக தக்காளி போட்டோம். தக்காளி போட்டு ஒரு கிண்டு கிண்டுறோம். நல்லா வேகட்டும்.
ஒரு சின்ன கருத்து நிறைவு. அதாவது வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று முக்கியமானது. உனக்கான நேரம் வரும் வரை அடுத்தவர்கள் தரும் வழியை பொறுத்துக்கொள். நான் பாரதி வரியில் விஜய்.